முருகப்பெருமானின் திருவருளோடு இந்த நாள் இனி நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து முருகப்பெருமானுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரம் கூடிய நன்னாள். முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பான விஷயம். அது போலவே தான் வெள்ளிக்கிழமையில முருகப்பெருமான வழிபாடு செய்யறதும் சிறப்பான நற்பலன்களை பெற்றுத்தரும். நிறைய பேர் முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் விசேஷம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைங்க. வெள்ளிக்கிழமையிலையும் முருகப்பெருமான மனதார வணங்கி வழிபடும் போது நம்மளுடைய கோரிக்கைகள், பல நாள் நிறைவேறாத விருப்பங்கள், நிறைய விஷயங்கள் தடைப்படும் இல்லைங்களா? அந்த மாதிரியான தடைகள் எல்லாம் விலகுதல், மனசுக்கு நிம்மதி, ஆரோக்கியம், சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். எளிய முறையில முருகப்பெருமான வழிபாடு செஞ்சாலே போதுங்க, முருகனின் அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். நமக்கு வாழ்க்கையில நிறைய விஷயங்கள்ல கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. நான் ஏன் சாமி கும்பிடணும்னு சொல்லி நிறைய பக்தர்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல விரக்தியில விழுந்துடுறாங்க. அந்த மாதிரி மட்டும் எப்பவுமே யோசிக்க கூடாது. நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் சரி, கெட்ட விஷயங்களும் சரி, நம்முடைய கர்ம வினை பயனால தான் வருதுங்கிறத உணர்ந்தாலே போதுங்க. நல்ல விஷயம் உனக்கு நடக்குதா, அது என் முருகன் அருளால நடக்குதுன்னு சொல்லி முருகனுக்கு நன்றி சொல்லுங்க. ஏதோ நீ கேட்ட விஷயம் கிடைக்கல, இல்ல வாழ்க்கையில உனக்கு மேல மேல கஷ்டங்கள் சூழ்ந்து வந்துகிட்டே இருக்குதா, அப்பவும் உங்களுடைய நம்பிக்கைய விட்டுடாம முருகன் மேல பரிபூர்ணமா நம்பிக்கை வைங்க. பொறுமையா காத்திருங்க. நிச்சயமா முருகன் அருள் திருவருளாக உங்களை வந்து சேரும். எப்பவுமே எந்த ஒரு விஷயத்துலயுமே அவசரம் காட்டாதீங்க, பதட்டம் காட்டாதீங்க. பதறின காரியம் செதறும்னு சொல்வாங்க. அது போல தாங்க பக்தியிலையும் எந்த ஒரு காலகட்டத்திலையும் அவசரப்படாதீங்க. நீங்க என்ன கேட்குறீங்களோ அது கண்டிப்பா உங்க கைக்கு வந்து சேரும். அதுக்குள்ள அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்க தீர்மானமா இருங்க. முருகப்பெருமான நம்பினவங்க எப்பவுமே அவசரம் காட்ட மாட்டாங்க. ஆனாலும் ஒரு சிலருக்கு ஒரு சில சூழ்நிலைகள் அப்படியான சந்தர்ப்பத்தை கொண்டு வந்து நிறுத்தும் போது மனசு சஞ்சலத்துல விழுந்துடுறாங்க. அதை மட்டும் எப்பவுமே தவிர்க்க பாருங்க. முருகான்னு சொல்லி நீங்க ஒரே ஒரு நிமிஷம் கண்ணை மூடி நீங்க முருகனை மனசுல நிறுத்தினா போதுங்க, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களும் நீங்கும். இதை முயற்சி பண்ணி தான் பாருங்களேன். முதல்ல நீங்க முருகனை நினைக்கிறத ஒரு வழக்கமா வச்சுக்கோங்க. முருகான்னு சொல்லி ஒரு இடத்துல அமர்ந்து நீங்க கண்ணை மூடி முருகா முருகா முருகான்னு சொல்லி மனசை ஒருநிலைப்படுத்துங்க. அதுக்கப்புறம் பரிபூர்ணமா சரணாகதி அடைஞ்சு முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய கோரிக்கையை வையுங்க. எளிய முறையில வழிபாடு செய்யுங்க. கடன் வாங்கி சாமியை நான் ஆறுபடை வீடுக்கும் போகணும், இந்த கோயிலுக்கு போகணும், நான் அந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்லி ஓடி ஓடி அலையாதீங்கங்க. உங்களுடைய மனமே ஒரு கோயில் தான். அதில் முருகனை அமர்த்தி வச்சு வழிபாடு பண்ணுங்க. எப்போ ஒரு பக்தர்கள் தன்னுடைய எல்லா விதமான சுயநலமற்ற தன்மையில இருந்து மனசை ஒருநிலைப்படுத்தி மனசை தூய்மையாக வச்சிருக்கிறாங்களோ, தூய்மையான இடம்தான் இறைவன் வசிக்கும் ஆலயம். அது ஆலயமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மனசாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை தூய்மையாக வச்சுருந்தீங்கன்னா முருகன் வந்து ஆலயத்தில் எப்படி அமர்ந்திருக்கிறாரோ அது போல் உங்களுடைய மனதில் வந்து அமர்ந்துடுவார். நீங்கள் வழிபாடு செய்யறதுக்கு ஒரே ஒரு தேவை தான், தூய்மையான மனது, அதோட எளிமையாக வழிபாடு. முருகான்னு சொல்லி மனதார கூப்பிடுங்க. கூப்பிட்டுட்டு உங்ககிட்ட என்ன கிடைக்குதோ அந்த பொருளை வச்சு மட்டும் வழிபாடு செஞ்சால் போதும். பத்து விதமான நெய்வேத்தியம் வேண்டாம், பத்து பதினஞ்சு அகல் விளக்கு ஏற்றணும்னு இல்லை, ஒரே ஒரு தீபம் முருகான்னு சொல்லி ஏற்றுங்க. உங்கள் கையில் கிடைக்கிறது திராட்சை பழமோ இல்லை ஒரு கல்கண்டோ இல்லை ஒரு வாழைப்பழமோ எதையாவது ஒரு விஷயத்த முருகன் முன்னால் சமர்ப்பணம் பண்ணுங்க. உங்களுக்கு கிடைச்ச மலர் வாங்கி முருகனுடைய படத்துக்கு சாத்தி வழிபாடு செய்யுங்க. இதுக்காக நீங்கள் ஓடி ஓடி போய் நூறு நூற்றி ஐம்பது கொடுத்தெல்லாம் பூ வாங்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் உங்கள் செடியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அரளி மலர், ஒரே ஒரு செம்பருத்தி பூ, இல்லை ஒரே ஒரு சாமந்தி பூ வச்சு வழிபாடு செஞ்சால் கூட போதுங்க. நீங்கள் உங்களுடைய பக்தியில் உண்மையும் நேர்மையும் அன்பும் வைத்தால் மட்டும் போதுங்க, உங்களுடைய கோரிக்கைகள் உடனுக்குடனே நிறைவேறும். ஒரு ஒரு வேளை உடனே நிறைவேறலைனாலும் நீங்கள் முருகன் கிட்ட கோவிச்சுக்காதீங்க. முருகன் கிட்ட கோவிச்சுக்கலாம் எப்போ தெரியுங்களா? நீங்கள் அதீத பக்தி வச்சிருக்கும் போது எப்படி ஒரு தாய்கிட்டையும் தந்தை கிட்டையும் நாம் உரிமையாக கோவப்படுறோமோ அது போல் முருகன்கிட்டையும் கோவப்படலாம். ஆனால் முருகனை மட்டும் எப்போவுமே விட்டுடாதீங்க. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு முருகா முருகா முருகான்னு அவரை மனசால நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முருகப்பெருமான் உங்களை நோக்கி நெருங்கி நெருங்கி வருவார். அவருடைய அருள் மழையை பொழிவார். உங்களுடைய சங்கடங்கள் எல்லாம் படிப்படியாக குறையும். மனசுல என்ன கோரிக்கை இருந்தாலும் சரிங்க, வேலை வாய்ப்பு வேணுமா இருந்தாலும் சரி, திருமண தடை அகலணும் அப்படின்னு இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் வேணும்னாலும் சரி, எந்த கோரிக்கையாக இருந்தாலும், ஏன் எனக்கு ஆரோக்கியம் வேணும் முருகா, எனக்கு நிம்மதி வேணும் முருகா, எனக்கு மனபயம் போகணும் முருகா, எனக்கு தைரியம் வேணும் முருகான்னு சொல்லி நீங்கள் எதை கேட்டாலும் சரி, முருகப்பெருமான் நீங்கள் கேட்கறதுக்கு ரெண்டு மடங்காக வாரி வாரி கொடுப்பார். அதை பெறுவதற்கான தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டியது மட்டுமே நம்முடைய முக்கியமான ஒரு விஷயமாகும். இதை மட்டும் வாழ்க்கையில் கடைபிடியுங்க. வெள்ளிக்கிழமையோடு கூடிய கிருத்திகை நன்னாள், இந்த நாளில் முருகனை நீங்கள் மனதார வழிபாடு செய்ய தொடங்குங்க. தினமும் முருகருக்குன்னு இல்லைங்க, உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்துக்கு ரெண்டு நிமிஷத்தை ஒதுக்குங்க. காலையில் ஒரு ரெண்டு நிமிஷம் விளக்கேற்றிட்டு சுவாமி முன்னால் நின்று முருகா முருகா முருகான்னு ஒரு இருபத்தி ஓரு முறை சொன்னால் கூட போதுங்க. குறைஞ்சது ஒரு ஒரு நிமிஷமே போதும் நீங்கள் முருக மந்திரத்தை ஜபிக்கிறதுக்கு. நேரம் உங்களுக்கு வாய்க்குமெனில் நூற்றி எட்டு முறை ஓம் சரவண பவான்னு சொல்லி நீங்கள் தினமும் ஒரு நாற்பத்தி எட்டு நாளுக்கு விடாம முருகான்னு சொல்லி இந்த முருக மந்திரம் அப்படி ஒரு அற்புதமான மந்திரம்ங்க. ஓம் சரவண பவாங்கிறது எளிய மந்திரம். நீங்க திருப்புகழ் சொல்லி கூப்பிட்டாலும் முருகர் வருவார், முருகான்னு சொல்லி கூப்பிட்டாலும் வருவார். கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தர் கலிவெண்பா, கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், என்ன வழி என்ன கேட்டு நீங்கள் வழிபாடு பண்ணாலும் முருகர் உங்களுக்கு அருள் புரிவார். இருப்பினும் நேரமின்மை காரணத்தினால நிறைய பேர் முருகனை நினைக்கிறதையே மறந்துடுறாங்க. அதை மட்டும் செய்யாதீங்க. கடவுளுக்காக தினமும் இருபத்தி நாலு மணி நேரத்தை உங்களுக்கு கொடுத்த கடவுளுக்காக ஒரு ஒரு நாளில் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கார்த்தால மா மாலையில் ரெண்டு வேலையிலையும் முருகனை நினைங்க. உங்களுக்கு முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறத உங்களால் பரிபூர்ணமாக உணர முடியும். தினமும் இருபத்தி ஓரு முறையாவது ஓம் சரவண பவாங்கிற மந்திரத்தை உச்சரியுங்க. உங்களுடைய தேவைகள் அனைத்தும் நிச்சயமா முருகப்பெருமானின் அருளோடு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதில் சிறிதளவும் ஐயம் வேண்டாம். இன்றைய தினம் திருக்கார்த்திகை தினம். இன்னைக்கு முருகப்பெருமான உங்கள் வீட்டில் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால வழிபாடு பெரு பண்ணி உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் முருகன் அருளோடு நிறைவேற பெறுவதை நீங்கள் நிச்சயம் காண்பீர்கள். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுங்க. முருகன் அருள் நிச்சயமாக கிடைக்கும். முருகா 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 என்று அவருடைய பாதத்தை பற்றிய பக்தர்களின் குறைகள் அனைத்தையும் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார் என்பதில் சிறிதளவும் ஐயம் வேண்டாம். முருகன் அருள் முன்னிற்கும். Omsaravanabhava. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்ஞை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம், வாழ்க சீரடியார் எல்லாம், வாழ்க சீரடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, குமரவேல் முருகனுக்கு அரோகரா, வடிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.